அவர் எனக்கு செவி கொடுத்தார். சங்கீதம் எழுபத்தி ஏழு ஒன்றாவது வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் நமக்கு நன்மை செய்கிற நல்ல தெய்வம். ஆண்டவருடைய சமூகத்தில் பாரத்தோடு கூட வந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அவர் ஆறுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். தொய்ந்து போய் இருக்கிற சமயங்களிலே அவர்களுடைய ஆவியை அவர் உற்சாகப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் சஞ்சலப்படுகிற இருதயத்தின் சஞ்சலங்களை மாற்றி அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிற தெய்வம். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஆறுதல் அளித்து தொய்ந்து போன நேரங்களில் உங்களை பலப்படுத்தி சஞ்சலப்படுகிற உங்கள் இருதயங்களை அவன் சஞ்சலங்களிலிருந்து மீட்டுக் கொள்ளுகிறவராக இருக்கிறார். இவ்விதமாக நன்மை செய்வார். நிச்சயமாகவே உங்கள் விண்ணப்பங்களின் பதிலை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். சில வேளைகளில் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறதைப் போல நம்முடைய வாழ்க்கையில் நீண்ட நாட்கள் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காத ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும். நீண்ட நாட்கள் ஜெபங்களுக்கு பதிலில்லாத சில அனுபவங்கள் நம்ம நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடும். அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்லுகிறான், ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ? இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ? வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒழிந்து போயிற்றோ? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கத்தை அடைத்து கொண்டாரோ என்று சொல்லுகிறார். தாமதங்கள் வருகிற போது, விண்ணப்பங்களுக்கு தாமதங்கள் ஆகிற போது, ஆண்டவர் பதில் தருகிறதற்கு சில நேரங்கள் அமீன் காலதாமதங்கள் ஆகிற போது நம்முடைய இருதயங்களும் இப்படித்தான் அநேக காரியங்களை குறித்து குழம்பிக் கொண்டிருக்கும். அவன் தொடர்ந்து சொல்லுகிறவர் சொல்லுகிறான், அப்படி அல்ல, இது என்னுடைய பலவீனம், அப்படி சிந்திப்பது என்னுடைய பலவீனம். ஆனாலும் நான் உன்னதமானுடைய கரத்தில் இருந்த வருஷங்களை நான் நினைவு கூறுவேன். கர்த்தருடைய செய்கைகளை நான் நினைவு கூறுவேன். உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நான் நினைவு கூறுவேன். உம்முடைய கிரியைகளெல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் தருவதற்கு சில கால தாமதங்கள் வருகிற போது பாரத்தோடு சில காரியங்கள் நம்ம யோசிப்போம், சிந்திப்போம். ஆனால் நாம் அப்படி இல்லாதபடிக்கு சங்கீதக்காரன் சொல்கிறதை போல நாம் அவருடைய கரத்தில் இருந்த சில வருஷங்கள் இருந்தது, அந்த நன்மைகளை நாம் நினைவு கூறுவோம். ஆண்டவர் நமக்கு செய்த சில நன்மையான செயல்கள் உண்டே, அதை நாம் நினைவு கூறுவோம். அவருடைய அதிசயங்களை நினைவு கூறுவோம். அவர் நமக்காய் செய்த கிரியைகளை தியானித்து அவர் செயல்களை எல்லாம் யோசித்து அவரை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாகவே அவர் செய்த காரியங்களை எண்ணி நாம் அவரை மகிமைப்படுத்துகிற போது நம்முடைய வாழ்க்கையில் தேவன் செய்ய வேண்டிய நன்மைகள் எல்லாவற்றையும் தேவன் செய்வார். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாகவே தன் சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்முடைய மீட்புக்காக, இரட்சிப்புக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு தந்தவர். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம்முடைய எல்லா பாடுகளையும் ஐ மீன் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அவர் நமக்காக பாடுபட்டு உலகத்தின் மேல் வெற்றி சிறந்தவர். நிச்சயமாக நம்முடைய விண்ணப்பங்களை அங்கீகரித்து நமக்கு செய்ய வேண்டிய நன்மைகள் எல்லாவற்றையும் அவர் செய்வார். விசுவாசிப்போம், தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளும் இந்த வார்த்தையினாலே தேவன் உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து உங்களுக்கு ஆறுதலையும் தொய்ந்து போயிருக்கிற உங்கள் இருதயங்களை உற்சாகப்படுத்தவும் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிற உங்கள் இருதயங்களை அவர் பலப்படுத்தவும் செய்வாராக என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.